நாமக்கல் மாவட்டத்திற்கு மத்திய கூட்டுறவு வங்கியை ஏற்படுத்தப்பட்ட மத்திய கூட்டுறவு வங்கிக்கு ரிசர்வ் வங்கியினுடைய அனுமதி பெறுவதற்காக தமிழ்நாடு அரசாங்கத்தின் மூலமாக பாரத ரிசர்வ் வங்கிக்கு அந்த முன்மொழிவு அனுப்பப்பட்டது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு பாரத ரிசர்வ் வங்கியானது கொள்கை அளவில் நாமக்கல் மாவட்டத்திற்கு ஒரு மத்திய கூட்டுறவு வங்கியை அமைப்பதற்கு தங்களுடைய ஒப்புதலை கொள்கை அளவிலே அனுமதித்து அதற்கான ஆணையையும் வழங்கியிருக்கிறார்கள். ஆக மொத்தம் நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியின் கீழ் எழுநூத்தி நாற்பத்தி ஆறு இணைப்பு சங்கங்கள், கூட்டுறவு சங்கங்கள் வர இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை இருக்கக்கூடிய மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்று, நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி இந்தியாவிலே செயல்படுகின்ற முன்னூத்தி ஐம்பத்தி இரண்டாவது மத்திய கூட்டுறவு. வருகின்ற பதினாலாம் தேதி காலை பத்தரை மணி அளவிலே நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்களுடைய தலைமையில் சென்னையிலே இருந்து காணொலி காட்சி மூலமாக துவங்கி வைக்க இருக்கிறார்கள்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
மாவட்டமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் முத்தமிழ் அறிஞர், கழக தலைவர், மறைந்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், தமிழினத்தினுடைய தலைவர் தலைவர் கலைஞர் அவர்களால் இந்த நாமக்கல் வருவாய் மாவட்டம் தோற்றி வைக்கப்பட்டது என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்றுதான். இந்த நாமக்கல் வருவாய் மாவட்டத்திற்கு என்று தனியாக ஒரு மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி ஏறத்தாழ இது தனி வருவாய் மாவட்டமாக தொடங்கப்பட்டு ஆரம்பிக்கப்பட்ட பின்பும் கூட ஒரு முப்பத்தைந்து ஆண்டு காலமாக இந்த மாவட்டத்திற்கு ஒரு தனி மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி ஏற்படுத்தப்படவில்லை. சேலம் மாவட்டத்தில் தலைமையிடமாக கொண்டு சேலம் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியினுடைய கிளைகளாகவும் அங்கு தலைமையகம் கொண்டு செயல்பட்டு வந்தது. இந்த பகுதியினுடைய நாமக்கல் மாவட்டத்தினுடைய பிரதான தொழிலாக இருக்கக்கூடிய விவசாயம், கோழிப்பண்ணை மற்றும் பல்வேறு தொழில் முனைவோர் இவர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை நாமக்கல் மாவட்டத்திற்கென ஒரு தனியாக ஒரு மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று. ஏனென்றால் நாமக்கல் மாவட்டம் விவசாயம் மற்றும் பால் உற்பத்தி அதே போன்று மலைவாழ் மக்களை கொண்டு இயங்கக்கூடிய பல்வேறு தோட்டக்கலை பயிர்கள் என பல்வேறு விவசாய பணிகள், விவசாய உற்பத்தியில் ஒரு முன்னணி மாவட்டமாக இருப்பது நாமக்கல் மாவட்டம். இந்த மாவட்டத்திற்கு ஒரு மத்திய கூட்டுறவு வங்கி வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் கழக தலைவர் தளபதி அவர்களும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் அவர்களும் இந்த கோரிக்கையை ஏற்று கடந்த ஆண்டு ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாமக்கல் மாவட்டத்திற்கென தனியாக ஒரு மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி அமைக்கப்படும் என்றும், சேலம் மாவட்டத்திலிருந்து பிரித்து இந்த மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி ஏற்படுத்தப்படும் என்றுக்கான அரசு ஆணையை வெளியிட்டார்கள். அதன் அடிப்படையில் கடந்த ஓராண்டு காலமாகத்துக்கும் மேலாக நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியை அமைப்பதற்கான அந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. முதலில் நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி சென்ற ஆண்டு மாண்புமிகு முதலமைச்சர், துணை முதலமைச்சர், மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்களுடைய அனுமதியின் பேரில் கூட்டுறவு சங்கங்களின் சட்டத்தின்படி பதிவு செய்யப்பட்டது. பதிவு செய்யப்பட்ட பிறகு அரசாங்கம் சேலம் மாவட்டத்திலிருந்து இந்த மத்திய கூட்டுறவு வங்கி, நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியை ஏற்படுத்த பிரிவினை பைபிரிகேஷன் செய்வதற்கு ஒரு குழுவும் அமைக்கப்பட்டது. அந்த குழுவினுடைய அறிக்கை அடிப்படையில் நாமக்கல் மாவட்டத்திற்கு மத்திய கூட்டுறவு வங்கியை ஏற்படுத்தப்பட்ட மத்திய கூட்டுறவு வங்கிக்கு ரிசர்வ் வங்கியினுடைய அனுமதி பெறுவதற்காக தமிழ்நாடு அரசாங்கத்தின் மூலமாக பாரத ரிசர்வ் வங்கிக்கு அந்த முன்மொழிவு அனுப்பப்பட்டது. நபார்டு வங்கி மூலமாக அந்த முன்மொழிவு ஆனது ரிசர்வ் வங்கிக்கு அனுப்பப்பட்டது. ரிசர்வ் வங்கி நாமக்கல் மத்திய கூட்டுறவு வங்கியை அமைப்பதற்கு தேவையான வசதிகள், வாய்ப்புகள், எதிர்காலத்தில் இங்கு இருக்கக்கூடிய தொழில் வாய்ப்புகள் மற்றும் இந்த நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி ஏற்பட்டால் அதனுடைய சேவைகள், அதனுடைய வாழ்வாதாரம் எவ்வாறு அமையும் என்பதையெல்லாம் ஆராய்ந்து கடந்த சில தினங்களுக்கு முன்பு பாரத ரிசர்வ் வங்கியானது கொள்கை அளவில் நாமக்கல் மாவட்டத்திற்கு ஒரு மத்திய கூட்டுறவு வங்கியை அமைப்பதற்கு தங்களுடைய ஒப்புதலை கொள்கை அளவிலே அனுமதித்து அதற்கான ஆணையையும் வழங்கியிருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய ஆணைப்படி இப்பொழுது புதிதாக ஏற்படுத்தப்படுகின்ற நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிக்கு அதனுடைய விவகார எல்லை என்று பார்த்தால் முழுக்க நாமக்கல் மாவட்டத்துக்கு உட்பட்ட வருவாய் மாவட்டத்துக்கு உட்பட்ட அத்தனை வருவாய் வட்டங்களும் இங்கு இருக்கக்கூடிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளும் உள்ளடக்கி நாமக்கல் மாவட்ட வருவாய் மாவட்டத்தை தனது விவகார எல்லையாக கொண்டு நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி செயல்படும். நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிக்கு இப்பொழுது சேலம் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியிலிருந்து பிரிவினை செய்தபடி முப்பது கிளைகள், இங்கு இருக்கக்கூடிய முப்பது கிளைகள் நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியினுடைய கட்டுப்பாட்டிற்கு வர இருக்கிறது. இப்போ புதிதாக அமைக்கப்பட இருக்கிற இந்த நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியிலே ஏறத்தாழ இங்கு இருக்கக்கூடிய கிராமங்களிலே செயல்படுகின்ற நூற்றி அறுபத்தி ஐந்து தொடக்க வேளாண்மை மற்றும் கூட்டுறவு சங்கங்கள் இந்த வங்கியின் கீழ் இணைக்கப்படுகிறது. முன்னூற்றி தொண்ணூற்றி மூணு ஆரம்ப பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கம் இந்த வங்கியின் கீழ் இணைக்கப்படுகிறது. இந்த மாவட்டத்திலே இயங்கக்கூடிய நாமக்கல், பள்ளிப்பாளையம், குமாரபாளையம், ராசிபுரம் உட்பட ஐந்து நகர வங்கிகள் இந்த வங்கியின் கீழ் இணைக்கப்படுகிறது. அதே போன்று நாமக்கல்லிலே செயல்படுகின்ற என்சிஎம், டிசிஎம், ராசிபுரத்திலே செயல்படுகின்ற ஆர்சிஎம்ஸ் உட்பட வேளாண் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கமும் இந்த வங்கியினுடைய இணைப்பு சங்கங்களாகும். இது மட்டுமல்லாமல் இந்த மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியினுடைய உறுப்பினர்களாக இருபத்தி ஆறு பணியாளர்கள் கூட்டுறவு சங்கங்களும் இதன் கீழ் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஆக மொத்தம் நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியின் கீழ் எழுநூற்றி நாற்பத்தி ஆறு இணைப்பு சங்கங்கள், கூட்டுறவு சங்கங்கள் வர இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாம புதிதாக ஏற்படுத்தப்பட்டுள்ள நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியின் சேலம் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியிலிருந்து பிரித்ததன் அடிப்படையில் நமக்கு இருக்கக்கூடிய வர்த்தகமானது பங்குத்தொகை, இட்டு வைப்பு, டெபாசிட், மேலும் கடன் நிலுவை ஆகியவை மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் நமக்கு வர்த்தகம் இங்கு பிரிவினை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மூவாயிரத்தி ஐநூறு கோடி வர்த்தகத்தை ஆரம்ப வர்த்தகமாக வைத்து இந்த வங்கி தனது பணியை துவங்க இருக்கிறது. இந்த நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியினுடைய சிறப்பு என்னவென்று கேட்டால், இந்தியாவிலே இருக்கக்கூடிய மொத்த வங்கிகளில் இதுவரை இருக்கக்கூடிய மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்று, நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி இந்தியாவிலே செயல்படுகின்ற முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டாவது மத்திய கூட்டுறவு வங்கி. தமிழ்நாட்டில் இருபத்தி நாலாவது மத்திய கூட்டுறவு வங்கி தமிழ்நாட்டில் ஏறத்தாழ ஒரு முப்பத்தி மூணு வருடத்திற்கு பிறகு இறுதியாக கடலூர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டங்கள் தான் ஏற்படுத்தப்பட்டது. அதற்கு பிறகு ஒரு முப்பத்தி மூணு ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ்நாட்டிலே அமைய இருக்கிற ஒரு மத்திய கூட்டுறவு வங்கி நமது வங்கியாகும். அது மட்டும் இல்லாமல் இந்திய அளவிலே எடுத்துக்கொண்டால் ஏழு ஆண்டுக்கு பிறகு அமைய இருக்கின்ற ஒரு மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி. இத்தனை சிறப்புகளை உள்ளடக்கி இருக்கக்கூடிய நமது நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியை வருகின்ற பதினாலாம் தேதி காலை பத்தரை மணி அளவிலே நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்களுடைய தலைமையில் சென்னையிலே இருந்து காணொலி காட்சி மூலமாக துவங்கி வைக்க இருக்கிறார்கள். அதே நேரத்தில் இங்கேயும் இந்த மத்திய கூட்டுறவு வங்கி வளாகத்திலும் கூட்டுறவுத்துறை மற்றும் நபார்டு மற்றும் பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய முன்னிலையிலும் இங்கும் உறுப்பு சங்கங்களிலிருந்து வருகின்ற அனைத்து பணியாளர்கள், உறுப்பினர்கள் முன்னிலையில் அந்த விழாவானது பதினாலாம் தேதி காலை பத்து மணி அளவிலே இங்கு தொடக்க விழா நடைபெற இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாவட்டத்திலே இருக்கக்கூடிய விவசாயிகள், வர்த்தகர்கள், அதே போன்று பல்வேறு தொழிலை சார்ந்திருக்கக்கூடியவர்கள், இவர்கள் அனைவருக்கும் சார்பாகவும் இந்த வங்கியை துவங்குவதற்கு அனுமதி அளித்த மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், நபார்டு மற்றும் ரிசர்வ் வங்கி உட்பட அனைத்து துறை சார்ந்த நிறுவனங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நாமக்கல் மத்திய கூட்டுறவு வங்கி எதிர்காலத்தில் இந்த மாவட்டத்தினுடைய வளர்ச்சியை கருத்தில் கொண்டு விவசாய கடன்கள் அளிப்பதோடு மட்டுமல்லாமல் விவசாயம் சார்ந்த தொழில்களுக்கு, ஊரக தொழிலுக்கும் கடன் வசதியும், அதே போன்று நாமக்கல் என்பது வளர்ந்து வருகின்ற ஒரு நகரம், வளர்ந்து வருகின்ற ஒரு மாவட்டம். ஆக இந்த மாவட்டம் முழுக்க இந்த முப்பது கிளைகள் மூலமாக எதிர்காலத்தில் தொழில் தொடங்குபவர்களுக்கு தொழில் முதலீட்டு கடன், விவசாய கடன், விவசாயம் சார்ந்த அபிவிருத்தி கடன், நகைக்கடன் உள்ளிட்ட பல்வேறு கடன்களை வழங்க இலக்கு நிர்ணயித்து நாமக்கல்லினுடைய தொழில் வளர்ச்சிக்கு அடுத்த ஒரு மைல்கல்லாக ஆதாரமாக இந்த மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி அமையும் என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். திராவிட மாடல் அரசினுடைய இந்த மாவட்டத்திற்கு எத்தனையோ திட்டங்கள் நம்முடைய முதலமைச்சர் வழங்கியிருக்கிறார். அதிலே இந்த மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி என்பது கடந்த முப்பது ஆண்டு காலமாக எத்தனையோ கோரிக்கைகள் வைக்கப்பட்டும் எவ்வளவோ எதிர்பார்ப்புகள் விவசாயிகள், கூட்டுறவாளர்கள், தொழில் முனைவோர் ஆகியோரிடத்திலே நமது மாவட்டத்திற்கு ஒரு மத்திய கூட்டுறவு வங்கி இல்லையே என்கின்ற அந்த ஒரு ஏக்கமும் இன்றைய தினம் நம்முடைய முதலமைச்சர் அவர்களால் அது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த மாவட்டத்தினுடைய வளர்ச்சியிலே இது ஒரு முக்கிய பங்காக இருக்கிறது. இப்பொழுது இந்த வங்கிக்கு தனியாக ஒரு மேலாண்மை இயக்குநராக தமிழ்நாடு அரசாங்கத்தால் கூட்டுறவு சங்கங்களின் இணை பதிவாளர் மரியாதைக்குரிய சந்தானம் அவர்கள் இங்கே நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போன்று இந்த வங்கிக்கு என்று பொது மேலாளர், துணை பொது மேலாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த வங்கியிலே ஏற ஏறத்தாழ இருநூத்தி எழுபதுக்கு மேற்பட்ட நூற்றி எழுபதுக்கு மேற்பட்ட பணியாளர்கள் சேலம் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியிலிருந்து இந்த வங்கி செயல்படுவதற்கு இங்கு மாறுதல் செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆரம்பத்தில் இந்த வங்கியை இங்கு பதிவு செய்வதற்கு உறுதுணையாக இருந்த மண்டல கூட்டுறவு சங்கங்களினுடைய இணைப்பதிவாளர் அருளரசு உட்பட அங்கே இணைப்பதிவாளர் இடத்திலே சார்பதிவாளராக பணியாற்றிய மோகனா மேடம் உட்பட கூட்டுறவு சங்கங்களுடைய பதிவாளர்கள், துணை செயலாளர்கள் அத்தனை பேருக்கும் இந்த விவசாயிகள் சார்பாக என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக இந்த கூட்டுறவு வங்கியினுடைய திறப்பு விழா நிகழ்ச்சியிலே பத்திரிகையாளர்கள் நீங்கள் அனைவரும் பங்கேற்க வேண்டும். இந்த மாவட்டத்தில் இந்த வங்கியினுடைய பணி வெற்றியடைய இங்கு இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள், பல்வேறு துறை சார்ந்தவர்கள் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். பல்வேறு தொழில் நிறுவனங்களினுடைய தொழிலதிபர்கள், தொழில் சார்ந்த வர்த்தக நிறுவனங்களுடைய இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இதிலே பங்கெடுத்திருக்கிறார்கள். முதல் அச்சாரமாக இந்த மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி அமைந்த பிறகு இந்த மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியோடு இணைக்கப்பட்டிருக்கக்கூடிய சேலம் கூட்டுறவு சர்க்கரை ஆலை, நமது மோகனூரிலே செயல்படுகின்ற இந்த சேலம் கூட்டுறவு சர்க்கரை ஆலைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய அறிவிப்பின்படி இந்த கல் கரும்பு கொள்முதல் செய்யப்பட்டு அவர்களுக்கு உரிய விலை கிடைக்க வேண்டும் என்கின்ற அந்த கண்ணோட்டத்தில் எத்தனால் ஆலை அமைப்பதற்கு அதனுடைய உற்பத்தியை அதிகரிக்க, விவசாயிகளுக்கு உரிய விலை கிடைக்க அங்கு எத்தனால் உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும் என்கின்ற அந்த நோக்கத்தில் ஏறத்தாழ ஆறு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் இந்த புதிய நிர்வாகம் அந்த நம்முடைய மோகனூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலைக்கு கடன் வழங்கி இருக்கிறது என்ற தகவலையும் இந்த நேரத்தில் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியில் தனிநபர்கள் உறுப்பினர்களாக சேர முடியாது, அவர்கள் இணை உறுப்பினர்களாக தான் சேர முடியும். ஏற்கனவே இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நகர கூட்டுறவு வங்கிகள், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகள், பணியாளர் கூட்டுறவு சங்கங்கள் அவர்கள்தான் இந்த வங்கியினுடைய உறுப்பினர்கள். அந்த வகையில் எழுநூத்தி நாற்பத்தி ஆறு கூட்டுறவு சங்கங்கள் இந்த மத்திய கூட்டுறவு வங்கியுடன் உறுப்பினர்களாக இணைப்பு சங்கங்களாக இருக்கிறது.
சொன்னீங்களே, அது புது யூனிட்டுங்களா? புதுசாக வரப்போகுதுங்களா, இல்லை ஏற்கனவே
ஏற்கனவே அங்கு எத்தனால் யூனிட் இருந்தது. அதனுடைய கொள்திறன், உற்பத்தி திறனை அதிகரிக்கும் பொருட்டு விவசாயிகளுடைய கரும்பு பிழிவு என்பது கொள்முதல் செய்யப்பட்டிருக்கின்ற அந்த கரும்பு அது முழுசாக பிழிந்து சர்க்கரையாக உருமாற்றம் செய்கின்ற போது அந்த விற்பனையில் இருக்கக்கூடிய அந்த சங்கட்டங்களை எல்லாம் நீக்குவதற்கு வேண்டும் என்ற அண்டி அடிப்படையில் ஒன்றிய அரசாங்கமும் இப்பொழுது டீசல் போன்ற எரிபொருள்களை எத்தனாலுடைய அந்த எத்தனாலுடைய ரேஷியோ சதவீதத்தை அதிகரித்திருக்கிறார்கள். அதனால் ஒரு இந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்பும் அதையும் கருத்திலே கொண்டு இப்பொழுது ஏற்கனவே இருக்கின்ற அந்த யூனிட் எத்தனால் யூனிட்டினுடைய அந்த உற்பத்தி திறனை அதிகரிப்பதற்காக இந்த ஆமாம் இந்த கடன் வழங்கப்படுகிறது.
எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்காக ஆயிரம் கோடி ரூபாய் சார், மோகனூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் புதிய மின் திட்டத்தை வந்து அந்த பணிகள் மேம்படுத்த எப்படி சார் நீங்கள் வந்து மின்துறை அமைச்சர்லாம் கூப்பிட்டு வந்து பணிகளை இது பண்ணீங்க? ஒரு கோடி ரூபாய்க்கு ஒதுக்கியிருந்தீங்க உங்கள் நிதியை. அது அடுத்த கட்டம் எப்படி போயிட்டு இருக்குங்களா சார்?
அது அதாவது இணை மின் உற்பத்தி திட்டம் என்பது கடந்த அதிமுக ஆட்சியில் பத்தாண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே அமைக்கப்பட்ட திட்டம் என்கின்ற ஒரே கருத்தின் அடிப்படையில் தமிழ்நாட்டில் இது போன்ற பத்துக்கு மேற்பட்ட இணை மின் திட்டங்களை பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியில் கிடப்பில் போட்டார்கள். பாதி பணிகள் முடிவுற்று அந்த இயந்திரங்கள் நிறுவப்பட்ட நிலையில் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு ஒரு நல்ல பெயர் ஏற்பட்டு விடக்கூடாது என்கின்ற அந்த கருத்தின் அடிப்படையிலே சென்ற அதிமுக ஆட்சியில் இந்த மின் உற்ப இணை மின் உற்பத்தி திட்டத்தை கிடப்பில் போட்டார்கள். அது விவசாயிகளுடைய பணம். இருந்தாலும் இப்பொழுது அந்த இயந்திரங்களை மீண்டும் பழுது பார்த்து நிறுவுகின்ற பணியிலே அந்த இப்பொழுது இருக்கிற அதிநவீன தொழில்நுட்பத்திற்கும் அதற்கும் சில வேறுபாடுகள் இருக்கிறது. அது வல்லுநர்கள் குழு கொண்டு அது ஆய்வு செய்து வருகிறோம். சென்ற அதிமுக ஆட்சி காலத்திலே உரிய முறையிலே அதை நிறைவேற்றப்பட்டிருந்தால் இந்நேரம் அது உற்பத்தியை தொடங்கியிருப்பு என்பது நாம் அனைவரும் அறிந்ததுதான்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.